தனுராசி அன்பர்கள், ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகிறது, சாதக பாதக பலன்கள் என்னென்ன, சாதக பலனை எப்படி அடையிறது, பாதக பலனை எப்படி தவிர்ப்பது, இந்த மாதத்தின் உங்களுக்கான மிகச்சிறந்த வழிபாட்டு நாள் எது, இதையெல்லாம் நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு வந்து லாபத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம். 11ஆம் இடமான லாப ஆதாயஸ்தானம் வலுக்கிறது. சூரியன் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு வந்து அந்த இடத்துல இருந்து பலன் தரக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். பிறகு அந்த 11ஆம் இடத்துல புதன் செவ்வாய் 2 கிரகங்களுடைய சஞ்சாரம் மாதம் தொடங்கும் போது இருக்கிறது. அவர்கள் வந்து 12ஆம் இடத்திற்கு வருவாங்க. அங்கிருந்து சுக்கிரன் வந்து 10ஆம் இடத்துல மாதம் தொடங்கும் போது இருப்பார். அப்புறம் 11ஆம் இடத்திற்கு வருவார். இதிலிருந்தெல்லாம் தான் உங்களுக்கு பலனை நம்ம வந்து எடுத்து சொல்லணும். இதில் இந்த 11ஆம் இடம்ன்றது வந்து நிறைய கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய ஒரு அம்சம் வந்து இந்த மாதத்தில் இருக்குது. அதனால் நிறைய லாபம் கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். நிறைய ஆதாயம் கிடைக்க போகிறது அப்படின்றது இந்த மாதத்தின் பலனாக இருக்குது. நீங்கள் விரும்பியதை அடையலாம். அதுதான் அந்த 11ஆம் இடம். 2ஆம் இடம் தனஸ்தானம், பண வரவு கிடைக்கும். 8ஆம் இடம் சொல்கிறது கூட வந்து எதிர்பாராத பண வரவு, அதிர்ஷ்டமாக திடீர்னு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த 11ஆம் இடத்தை ரொம்ப காலமாக ஆசைப்பட்டு பட்டு பட்டு எனக்கு இது கிடைச்சா எப்படி இருக்கும், இது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயங்கள் கிடைக்கிறது தான் 11ஆம் இடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த 11ஆம் இடம் தான் இப்போ உங்களுக்கு வளர்த்துருக்கு. அப்போது தனுராசி அன்பர்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் ஆசைப்பட்டதை அடைய போகிறீங்க. எதை விரும்பினீர்களோ அதை அடைய போகிறீர்கள். எது உங்களுடைய வாழ்க்கையின் லட்சியமாக குறிக்கோளாக இருக்கிறதோ அந்த விஷயம் கிடைக்கும். அது பணமாக தான் இருக்கணும், நகைகளாக தான் இருக்கணும், சொத்துக்களாக தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இதுவாக இருந்தாலும் கிடைக்கும். கல்வி தான் உங்களுடைய ஆசை, கனவு அப்படின்னா அந்த கல்வி பயில்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இப்படி குறிப்பிட்ட இப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தில், தனியார் நிறுவனத்திலையோ அல்லது அரசாங்க உத்தியோகமோ ஒரு வேலை தான் உங்களுடைய இலக்குன்னு சொன்னால் அதை நோக்கி நீங்கள் பயணப்பட போகிறீங்க. அந்த வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்கிறது. நான் ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணணுன்ற ஆசை உங்களுக்கு இருந்தால் அதை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாகனம், அதுபோல் மனை வாங்கிறது, வீடு கட்டுறது, வீடு வாங்கிறது, இது போல் விஷயங்கள், அதாவது எல்லாமே கிடைக்கும். ஒருத்தருக்கே எல்லாமே கிடைக்குமான்னு அப்படி இல்லை. உங்களுக்கு எது ஆசையோ அது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. லாப ஆதாயஸ்தானம் வலுக்கிறது. இதுதான் பிரதானமான பலன். ஆனால் அந்த 11ஆம் இடத்துல சூரியன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நீச்ச நிலையில் இருக்கார். அப்போது அந்த பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய கடினமான உழைப்பினால் கிடைக்கும். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட இடத்துல படிக்கணும்னு விரும்புகிறீங்கன்னு சொன்னால் நிறைய தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் அதுக்கே போயிடும். ஆனால் விரும்பின இடத்துல போய் படிப்பீங்க. அதே போல் வேலை கிடைக்கிறதுக்கு ஒன்று நீங்கள் வந்து பெரிய பெரிய அதிகமான நேரம் வந்து ட்ராவல் பண்ணி போய் திரும்ப ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வர மாதிரியான வேலை கிடைக்கும். அல்லது அந்த வேலைக்காக குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இது போல் எந்த ஒரு பலன் கிடைத்தாலும் அதற்காக நீங்கள் கொஞ்சம் தியாகம் பண்ணுற மாதிரி இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போ இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஓய்வு, அந்த கம்ஃபர்ட் ஜோன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு குறையும். ஆனால் பலன் கிடைக்கும். இதுதான் வந்து அந்த நீச்சமாக ஒரு கிரகம் இருக்கும்போது அந்த பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறது. இப்போ நீச்சமாக ஒரு கிரகம் இல்லைன்னு சொன்னால் அந்த பலனானது உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமலேயே கிடைச்சிரும்ன்றது அர்த்தம். அப்போது நீங்கள் ஏதோ ஒன்றை விட்டு ஒன்றை பிடிக்கணும், விட்டு கொடுத்து பலனை அடையணும், பலன் கிடைப்பதற்காக ஒன்றை தியாகம் பண்ணணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இப்போது இருக்கிறது. அது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அம்சம். அதில் சூரியன் நீச்சமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, மாதம் தொடங்கும் போது 10ல் சுக்கிரன் இருப்பார். அப்போது 10ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைந்து இருக்கார் அப்படின்றதுனாலையும் கூட வேலை அதிகமாக இருக்கும். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், கடமைகள் சம்பந்தமான ஒன்று. வேலை பளு அதிகமாகும், அல்லது சம்பாதித்து ஈட்டிய பெரும் பொருளை வந்து நல்ல காரியங்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். அல்லது நிறைய சம்பாதிக்கிறதுக்காக முதலீடு செய்யறது, மூலதனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை போட்டு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கும். இது வந்து 10ல் சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால. அப்புறம் அவர் 11ஆம் இடத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறுவார். அப்போ நம்ம ஆரம்பித்தது ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லது தான், பரவாயில்ல, இதில் நமக்கு பலன் கிடைச்சிரும். அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தா கூட இதுக்காக நிறைய பணம் போட்டிருந்தாலும் கூட, கடன் வாங்கியிருந்தாலும் கூட இதை நல்லபடியாக செஞ்சு நம்ம அதெல்லாம் திருப்பிட முடியும் அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு கிடைச்சிரும். பிறகு புதன் 11ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 12ஆம் இடத்திற்கு வர்றார். இதனால் உங்களுக்கு நல்ல பலன்களே ஏற்பட போகிறது. அதாவது மற்றவங்களுடைய ஹெல்ப் கிடைக்கும். 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் யாரை அணுகிறீர்களோ அவர்கள் வந்து உங்களுக்கு உதவி செய்வார்கள். அதாவது ஒரு ஆலோசனைக்காக ஒருத்தர்கிட்ட போகிறீங்கன்னா சரியாக கொடுக்கப்படும். மருத்துவரை போய் நம்ம பார்க்குறோம். அப்போ பெரும்பாலும் நம்ம ஏதோ உடம்பு சரியில்லைன்னு டாக்டரை பார்க்குறோம், ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஏதோ ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாரு, மருந்துகளை பரிந்துரைக்கிறாரு, நம்ம அதை எடுத்துக்கொள்கிறோம், சரியாக போயிடுது. அப்போ அந்த ஆலோசனை நமக்கு உதவிகரமாக இருக்குது. அதுபோல் ஃபினான்ஷியல் அட்வைசர் ஒருத்தர் இருப்பார், லீகல் அட்வைசர் ஒருத்தர் இருப்பார். அதுபோல் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க இல்லையா? இது போல் நீங்கள் யாரை இந்த மாதத்தில் அணுகினாலும் அவர்கள் கரெக்டாக உங்களை வழி நடத்துவாங்க, கைட் பண்ணுவாங்க. அப்போது 7ஆம் இடம் அந்த ஸ்தானம் பலமாக இல்லைன்னு சொன்னால் நம்ம ஒருத்தரை போய் அணுகும்போது அவர் நம்மளை மிஸ்கைட் பண்ணுறதுக்கும் சான்ஸ் இருக்குன்றது இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். இப்போ அந்த விஷயம் இல்லை, இப்போ உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அப்புறம் செவ்வாய், இந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 11, 12ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறது தான் இந்த ஐப்பசி மாதம். 11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு பிள்ளைகளால் சந்தோஷம்ன்ற ஒரு விஷயத்தை குறிக்கும். 5ஆம் அதிபதி 11ல் இருக்கார் அப்படின்னு சொல்லி பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் பிடிச்சதை செஞ்சு கொடுக்கணும், பிடிச்ச பொருளை வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும்னா இதெல்லாம் நடக்கும். 12ஆம் இடத்திற்கு அவர் வரார் அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து படிப்புக்காக வேலைக்காக வெளியூர் போகிறது உங்களை விட்டு பிரிஞ்சு அப்படின்ற ஒரு விஷயமானது இருக்கும். திருமணம் பண்ணி வச்சாலும் ஒரு பொண்ணுக்கு பண்ணி வைக்கிறேன்னா கணவன் வீட்டுக்கு போவா இல்லையா, அதை வந்து எடுத்துக்கலாம். அதன் பிறகு 12ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். இது வந்து ஒரு விஷயமா எடுத்துக்கலாம். ரெண்டாவது, சுப செலவுகள் அதிகமாகும் அப்படின்றத எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தின் பலனாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. குரு அவர் வந்து அதிசார கதியில் 8ஆம் இடத்துல கடகராசியில் இருக்கார் இல்லையா? அப்போது குருபலம் இல்லாமல் போயிருச்சா? 8ல் போய் குரு மறைஞ்சிட்டாரா? தனுர் ராசிக்கு 7லேருந்து ராசியை பார்த்துட்டு இருந்தாரே ராசி அதிபதி அப்படின்ற ஒரு விஷயம். அதற்கு பதில் உரைக்கணும்னா, குருன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து ராசி அதிபதி. அவர் வந்து 8ஆம் இடத்திற்கு போனாலும் கூட அவருடைய பார்வை 7ல் இருக்கும்போது நேரடியாக கிடைச்சது, அது ராசிக்கு கிடைக்கலன்னாலும் கூட, 8ஆம் இடம் மறைவிடமாக இருந்தாலும் கூட ராசியாதிபதின்ற முறையில் உச்சபலம் அடைகிறார்ன்றது உங்களுக்கு நல்லது தான். அதனால் பெரிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம், அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல நம்ம 11ஆம் இடத்துல நீச்ச கிரகம் இருக்கிறதுக்கு பார்த்தோம் இல்லையா, அதை வந்து அப்படியே இதுக்கும் எடுத்துக்கலாம். அதாவது செலவு பண்ணி பலன் அடையிறது, நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு விஷயத்தை சாதிக்கிறது, ஏதாவது ஒன்றை விட்டு ஒன்றை பிடிக்கிறது அப்படின்ற விஷயங்கள் தான் இதற்கு பலனாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் வருகிறது. பௌர்ணமி நாள், ஐப்பசி மாத பௌர்ணமின்றது வந்து மிக விசேஷமான ஒரு பௌர்ணமி. இது வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இந்த நாளில் நீங்கள் வந்து பௌர்ணமி பூஜை, விரதம் ஏதாவது செய்யறது, அந்த அன்னாபிஷேக கைங்கரியங்கள்லாம் செய்கிறது, இது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வழிபாட்டு நாளாக இருக்கும்.